அனைவருக்கும் வணக்கம். ஒரு நோய் வந்த பின் மருத்துவம் பார்ப்பதை விட அறிகுறி தெரியும் போதே தடுப்பதுதான் புத்திசாலித்தனம். அதாவது வருமுன் காப்பதே சிறந்தது. அந்த வகையில் வயிற்று வலி ஒரு கொடுமையான நோய். ஒருவருக்கு தொடர்ந்து வயிற்று வலி இருக்கிறது என்றால் உடனடியாக மருத்துவரை அணுகுவது சிறந்தது. ஏனென்றால் வயிற்று வலியை அலட்சியமாக எடுத்துக்கொள்ளக் கூடாது. அதேபோல் வயிற்றின் இடது பக்கம் வலி இருக்கிறது என்றால் உடல் நலத்தில் குறைபாடு உள்ளது என்று அர்த்தம். அப்படி உடலில் என்ன பிரச்சனை இருந்தால் தொடர்ந்து இடது பக்க அடிவயிறு வலிக்கும் என்று பார்ப்போம். சிறுநீர் பாதையில் தொற்று இருந்தால் அடிவயிற்றில் இடது பக்கம் தொடர்ந்து வலி ஏற்படும். அப்படி வலி ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவரை சென்று சந்திப்பது நல்லது. சிறுநீர் பையில் அழற்சி இருந்தாலும் அடிவயிற்றில் வலி ஏற்படும். இதனால் அடிக்கடி சிறுநீர் கழிக்க வேண்டிய நிலை ஏற்படும். வாயு காரணமாக வயிற்றில் பிரச்சனை ஏற்படுவதாலும் மலச்சிக்கலினாலும் அடிவயிற்றில் வலி ஏற்படுகிறது. எரிச்சலை ஏற்படுத்தும் குடல் நோய் இருக்கிறது என்றாலும் அடிவயிற்றின் இடது பக்கம் வலி ஏற்படும். குரோன் நோயின் முக்கிய அறிகுறி அடிவயிற்றின் இடதுபுறம் கடுமையான வலி ஏற்படுவதாகும். குடலில் ஏற்படும் அழற்சியால் இந்த நோய் ஏற்படுகிறது. சிறுநீரகத்தில் கற்கள் உருவாவதாலும் அடிவயிற்றில் கடுமையான வலி ஏற்படும். கருத்தரித்த பெண்களுக்கு அடிவயிற்றில் வலி ஏற்படுகிறது என்றால் சிசு கருப்பையில் வளராமல் இடது பாலோப்பியன் குழாயில் வளர்கிறது என்று பொருள். இப்படி இருக்கும் பட்சத்தில் மருத்துவரின் ஆலோசனையை பெற வேண்டும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.